ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரம் மற்றும் ஒன்றிய பகுதிகளில் SIR பணிகளை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி நேரில் ஆய்வு செய்தார். அரக்கோணம் நகரம் CSI central உயர்நிலைப் பள்ளியில் 118, 119, 120 ஆகிய பூத்களில் ஆய்வு மேற்கொண்டார். இதில் BL ஜோதி நகர செயலாளர், மு. கண்ணையன் தலைமை செயற்குழு உறுப்பினர், துரை சீனிவாசன் நகர அவைத் தலைவர், லட்சுமி பாரி நகர மன்ற தலைவர், கலாவதி அன்பு லாரன்ஸ் நகரமன்ற துணைத் தலைவர், ப. நந்தாதேவி நகர துணை செயலாளர், அன்பு லாரன்ஸ் நகர துணை செயலாளர் மற்றும் அரக்கோணம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பெருமுச்சி ஊராட்சி அகநகர் வெங்கடேஸ்புரம் பகுதியில் உள்ள ஆதி திராவிடர் நல ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 178, 179, 180 ஆகிய பூத்களிலும் ஆய்வு மேற்கொண்டார். இதில் ஆர். தமிழ்ச்செல்வன் ஒன்றிய செயலாளர், BSc ex MLA, S. Lakshmikanthan ஒன்றிய துணை செயலாளர், VN Ulaganathan ஒன்றிய அவைத் தலைவர், C. Narendran, V. Bharath, M. Chandru என்கின்ற Jayachander, S. Ramesh, N. Babu, J. Gopi மற்றும் கட்சி உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.